அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். அஞ்சா நெஞ்சம் அமைந்த சிங்கம் முகமது யூசுப் கான் சாஹிப். இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர் போற்றும் உண்மை வீரர் கான் சாஹிப். அவர் வீர வரலாறை கேளுங்கள், அவர் தேச பக்தியை பாருங்கள். மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். ராமநாதபுர சீமையிலே பனையூர் என்னும் கிராமத்திலே சைவ வேளாளர் குடும்பத்திலே பிறந்தார் எங்கள் கான் சாஹிப். இருபத்தைந்தாம் வயதினிலே இனிய அன்னை தந்தையரை பிரிந்து பிரெஞ்சு படையினிலே இணைந்தார் எங்கள் கான் சாஹிப். அவர் வீரம் உயிர் தியாகம், அவர் வீரம் உயிர் தியாகம் இந்திய விடுதலை வித்தாகும். மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். வீரக்கலைகள் அத்தனையும் விரைந்து பயின்றார் கான் சாஹிப். எதிர்த்து வந்த எதிரிகளை வியக்க வைத்தார் கான் சாஹிப். கான் சாஹிபின் வீரமதை நேரில் கண்ட வெள்ளையர்கள் பிரிட்டிஷ் படைக்கு அழைத்தார்கள். படை தளபதி பதவி கொடுத்தார்கள். அவர் வீரம் உயிர் தியாகம், அவர் வீரம் உயிர் தியாகம் இந்திய விடுதலை வித்தாகும். மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். இஸ்லாம் மார்க்கத்தில் இணைந்திடவே இதயத்தில் நாட்டம் கொண்டாரே. முஸ்லிம் பெரியார் ஒருவரினால் இஸ்லாம் மார்க்கம் ஏற்றாரே. முகமது யூசுப் கான் சாஹிப் என்னும் பெயரை பெற்றாரே. முகமது நபியின் பொன்மொழியை உயிராய் மதித்து வாழ்ந்தாரே. அவர் வீரம் உயிர் தியாகம், அவர் வீரம் உயிர் தியாகம் இந்திய விடுதலை வித்தாகும். மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். பாண்டிச்சேரியில் சில காலம், சென்னை பகுதியில் சில காலம் கம்பெனியாரின் கட்டளையை அழகாய் ஏற்று முடித்தாரே. பேரும் புகழும் ஓங்கியது, பெருமைகள் வந்து குவிந்தது. இதனை அறிந்த வெள்ளையர்கள் கான் சாஹிப்பை புகழ்ந்தாரே. அவர் வீரம் உயிர் தியாகம், அவர் வீரம் உயிர் தியாகம் இந்திய விடுதலை வித்தாகும். மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம்.
மதுரை நெல்லை பகுதிகளை ஆட்சி செய்யும் பொறுப்பை கான் சாஹிப்புக்கு கொடுத்தார்கள் ஆர்வம் நிறைந்த வெள்ளையர்கள். கலெக்டர் ஆனார் கான் சாஹிப், மக்கள் கண்ணீர் துடைத்தார் கான் சாஹிப். எல்லா மதமும் எல்லா இனமும் கான் சாஹிப்பை போற்றினரே. அவர் வீரம் உயிர் தியாகம், அவர் வீரம் உயிர் தியாகம் இந்திய விடுதலை வித்தாகும். மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். கான் சாஹிபின் வளர்ச்சியனை கண்டு கலங்கினர் வெள்ளையர்கள். வஞ்சக நெஞ்சம் கொண்டார்கள், பெரும் துன்பமும் துயரமும் தந்தார்கள். நெஞ்சை நிமிர்த்தி கான் சாஹிப் நேருக்கு நேராய் வெள்ளையனை எதிர்த்து போர்க்களம் கண்டாரே, எல்லையில்லா வெற்றி கொண்டாரே. அவர் வீரம் உயிர் தியாகம், அவர் வீரம் உயிர் தியாகம் இந்திய விடுதலை வித்தாகும். மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். சுதேசி படையை அமைத்தாரே, சுதந்திர சபதம் ஏற்றாரே, அந்நிய ஆட்சியை அகற்றிடவே உள்ளத்தில் உறுதி கொண்டாரே. இதனை அறிந்த வெள்ளையர்கள் கொடூர கோபம் கொண்டாரே. கான் சாஹிபை அழித்திடவே கம்பெனியார்கள் நினைத்தாரே. அவர் வீரம் உயிர் தியாகம், அவர் வீரம் உயிர் தியாகம் இந்திய விடுதலை வித்தாகும். மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். வெள்ளிக்கிழமை காலையிலே இனிய சுபுகு வேளையிலே இறைவனை தொழுதார் கான் சாஹிப். அங்கு காட்டி கொடுத்தார்கள் நண்பர்களே. மதுரை சம்மட்டி புறத்தினிலே கான் சாஹிபை வெள்ளையர்கள் மூன்று முறைகள் தூக்கில் போட்டு இறந்தார் வீரர் கான் சாஹிப். அவர் வீரம் உயிர் தியாகம், அவர் வீரம் உயிர் தியாகம் இந்திய விடுதலை வித்தாகும். மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். இறந்தும் கூட விடவில்லை இரக்கம் இல்லாத வெள்ளையர்கள். நான்கு கூறாக அறுத்தார்கள் நன்றியை மறந்த வெள்ளையர்கள். இறந்தும் கூட விடவில்லை இரக்கம் இல்லாத வெள்ளையர்கள். நான்கு கூறாக அறுத்தார்கள் நன்றியை மறந்த வெள்ளையர்கள். உடலை மதுரையிலே, தலையை திருச்சியிலே, கையை தஞ்சையிலே, கால்கள் இரண்டும் பெரிய குளத்தில் அடக்கம் செய்தாரே. மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம், மருதநாயகம் அவர்தான் மருதநாயகம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.